அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அருமையான தருவாயில் இந்த நிகழ்வானது National Convention on South India Teas சம்பந்தமாக இன்று ஒரு வாக்கத்தான், தேயிலை தேநீரை ஒரு ஹெல்த் ட்ரிங்காக ப்ரொமோட் பண்றதுக்காக இன்றைய தினம் இங்கெல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வில் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை ஒரு அவேர்னஸாக கொண்டு போவதற்காக இந்த வாக்கத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை இந்த நிகழ்வுடன் அடுத்த நிகழ்வாக பாரத நாட்டில் இருந்து வந்திருக்கும் அனைத்து தேயிலை சம்பந்தப்பட்ட குரோவர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், பயர்ஸ், தேநீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலிலும் இருக்கும் அனைவரும், பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாரும் இந்த நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. இந்த கன்வென்ஷன்ல இந்த நிகழ்வு மூலமாக தேநீரை இன்னும் ஊக்கப்படுத்துவதற்காகவும் இதை இன்னும் அவேர்னஸ் கொண்டு வர்றதுக்காக பல முயற்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதன் மூலம் தேயிலையுடைய விலையும் பெருகும், சிறு விவசாயிகளுக்கு நல்ல தே வ- விலையும் கிடைக்கும் என்பதில் ஒரு நம்பிக்கை எங்களிடம் உள்ளது என்பதை இந்த தருவாயில் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்கள் அனைவர்களுக்கும் தேயிலை வாரியத்தின் சார்பாக அதன் துணைத் தலைவராக உங்களிடம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Big day for the South Indian tea industry. We are making this attempt to tell the government also that tea is the best drink and declare tea as the national drink. We are here today on the National Convention of South India Teas, where buyers, exporters, producers from all across the country, from Assam, from Siliguri, from South India are here, and we want to see and help the government in promote teas, drinking more teas. Tea is best for health. Thank you.
இனிய காலை வணக்கம். டீ என்பது இயற்கையானது. தேநீர் குடிப்பது நமது உடலுக்கு உகந்தது. ஆஹ், இயற்கையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ், நமக்கு நமது உடலுக்கு தேவையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. So it's a natural drink, it is a healthy drink. So it is our endeavor to promote and drink more tea. So I appeal to all the youngsters and all the youth to drink more tea. தேநீர் குடிப்போம், உடல் நலத்தை பெருக்குவோம். நன்றி.